Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா தொடர்ந்து நல்ல அழகான மாடுகளை, நல்ல கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய மாடுகளோட விற்பனை பதிவை தான் நம்ம வந்து பார்த்தோம்னா பதிவிட்டுக்கிட்டு வரோம். வாங்க, இன்றைக்கி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட விற்பனை பதிவை பற்றியும் பார்த்துடலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க வந்து பார்த்தோம்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க, மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாடுகளை பற்றி சொல்லணும்னா ரெண்டுமே தலையீத்து ஜெர்சி மாடு தானுங்க. மாடு வந்து பார்த்தோன்னா ஒரு மாடு ரெண்டு பல் போட்டிருக்கு, ஒரு மாடு வந்து நாலு பல் போட்டிருக்கு. இரண்டு மாடுகளுமே வந்து சுழி சுத்தமான மாடு. ஒன்பது மாத சினையாக இருக்கிறதாகவும் கன்று ஈன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா சின்ன மாடு கிடையாது, நல்லா சைஸில் இருக்கக்கூடிய மாடுகள் தான். மாட்டை வந்து நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்குமே வந்து பார்த்தோம்னா தெரிஞ்சிருக்கும். மாட்டோட உடம்பு வளம் எல்லாமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நல்ல அகன்ற உடலமைப்பை கொண்ட மாடுகள் தான். மாடு வந்து இருக்கிறதுலே ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் வந்து பார்த்தோம்னா நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. வாங்க, ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துட்டு இந்த மாடுகளோட விற்பனை பதிவை பற்றியும் பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா ரெண்டு பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரி மாடு வந்து நல்ல காம்பு வளமும் நல்ல மடிவளமும் எடுக்கக்கூடிய மாடு தான். ரொம்பவும் அழகாக இருக்கக்கூடிய மாடு. நல்ல செவல மறையில் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா சுழி சுத்தம் கொண்ட மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய ஒரு மாடு. குழந்தைங்கள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தலையீத்து கிடாரியாகவே இருந்தாலுமே ரொம்ப சாதுவான மாடு அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா தலையீத்துக்கே ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாடு இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு பத்து பன்னெண்டு லிட்டர்லாம் வந்து சாதாரணமாக கறந்துட்டு போயிடும். சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். பெண்களும் வந்து பார்த்தோம்னா பிடிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா பிடிச்சும் காமிக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஆல் ஓவர் the Tamil Nadu எங்கே கேட்டாலும் டெலிவரியும் பண்ணி தரலாம். காம்போலத்தையும் பாருங்கள். மாடு வந்து இன்னும் மடி எடுக்க எடுக்க காம்போலமும் இன்னும் நல்லா நீண்டு வரும். கண்டிப்பாக தலையீத்துக்கு ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தோம்னா வெறும் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணி பேசுங்க. வாங்க, இரண்டாவதாக விற்பனைக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாட்டை விட இந்த மாடு வந்து பார்த்தோம்னா ஒரு அரை அடி வந்து பார்த்தோம்னா உயரமாகவும் இருக்கும், நல்ல நீளமாகவும் இருக்கும். இந்த மாடு வந்து பார்த்தோம்னா நாலு பல் போட்டிருக்கு. நாலு பல்லுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தோம்னா நல்ல உடலமைப்போட வந்து பார்த்தோம்னா இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். நல்ல ஜெர்சி மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு.
எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்குங்க. சுழி சுத்தமான மாடு, ரொம்பவும் நல்லா அழகாக இருக்கக்கூடிய மாடுகள் தான் ரெண்டுமே. நெத்தியில் வந்து ஒரு வெள்ளை நிறத்தோடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா நல்ல காம்பு வளம் மடி வளத்தோடு தான் பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த மாட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த மாடு இன்னமும் கொஞ்சம் மடி எடுத்துருச்சு. நல்லா காம்பும் வந்து பார்த்தோம்னா நல்ல நீளமாக இருக்குது. இந்த மாடும் தலையத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் கறவை திறன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. கன்று ஈன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பதினஞ்சு நாளில் இருந்து இருபது நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியிலேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னாலும் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு தான் வந்து சொல்கிறாங்க. இரண்டு மாடுகளுமே விற்பனை விலை ஒரு மா ஒவ்வொரு மாடும் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு வந்து சொல்கிறாங்க. ரெண்டுமே வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, ரொம்பவும் அனுசரித்து தருவாங்க. ரொம்பவும் கம்மியான விலையில தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அதுலேயும் வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. என் மாட்டில் வந்து எந்த ஒரு குறையுமே வந்து சொல்ல முடியாதுங்க. சுழி தவறு எதுவுமே வந்து கிடையாது. இந்த இரண்டு மாடுகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஆல் ஓவர் the Tamil Nadu, கேரளான்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடுகள் வந்து பார்த்தோம்னா ரொம்ப கம்மியான விலை. இன்றைக்கி வாங்கி போட்டோம்னா கூட இன்னும் ஏழு எட்டு வருஷத்துக்கு வச்சு கறவை வந்து கறந்துட்டு இருக்கலாம். தலையத்துக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மாட்டுக்கிட்ட இருந்து அதுவும் வந்து எதிர்பார்க்கலாங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இதுவும் போல் உங்களோட மாடும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.